அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சைவம் வளர்த்த தமிழ் என்ற பகுதியில் மாணிக்கவாசகர் பற்றி படிக்கலாம். மாணிக்கவாசகர் சைவ சமயக்குறவர்களில் நான்காமவராக போற்றப்படுகிறாரு. இறைவனை ஞான நெறியில் மிகுதியும் போற்றுகிற பக்தி மரபை இவருடைய பாடல்களை நம்ம பார்க்கலாம். இவருடைய காலம் கிபி 8ஆம் நூற்றாண்டு. இவர் பாடிய பாடல்கள் 8ஆம் திருமுறையில் தொகுக்கப்பட்டிருக்கு. எண்ணற்ற புதிய இலக்கிய வகைகளை இவர் முதன் முதலாக பாடியிருக்கிறார். இப்பாடல்கள் யாவும் திருவாசகம் என வழங்கப்படுகிறது. இவர் பாடிய புதிய இலக்கிய வகைகள் நாட்டுப்புற வகையை சார்ந்தவையா இருக்கு. குறிப்பாக பெண்கள் விளையாட்டின் போது ஆடி பாடும் வகைகள். திருவாசகம், திருக்கோவையார் இந்த ரெண்டு நூல்களும் 8ஆம் திருமுறையில இடம்பெற்றிருக்கு. திருவாசகம் பல்வேறு சிறு சிறு இலக்கிய வகைகளாக 51 தலைப்புகளில் அமைந்திருக்கு. குறிப்பாக அகவல், திருச்சதகம், விண்ணப்பம், திருவெம்பாவை, அம்மானை, பொற்சுண்ணம், கோத்தும்பி, தெள்ளேணம், சாழல், பூவல்லி, உந்தியார், தோள் நோக்கம், ஊசல், பத்து, பதிகம், தசாங்கம், பள்ளி எழுச்சி, ஏசறவு, புலம்பல், வார்த்தை, படையெழுச்சி, வெண்பா, படையாட்சி, பண்டைய நான்மறை, ஆனந்த மாலை போன்ற வகைகளை திருவாசகத்துல பார்க்கலாம். இந்த மாணிக்க வாசகரை பற்றி ஒரு வரலாறு சொல்லப்படுது. அது என்னன்னா, இவர் அறிவாற்றலில் சிறந்து விளங்கினதுனால அரிமர்த்தன பாண்டியன் என்ற மன்னனிடம் அமைச்சராக பணிபுரிஞ்சாரு. அப்போ மன்னனுக்காக குதிரை வாங்குவதற்கு நிறைய பொன்னுடன் கீழைக்கரைக்கு போனாராம். அதாவது தொண்டி என்ற துறைமுகம் நோக்கி போயிட்டு இருந்தாரு. போனவர் வழியில திருப்பெருந்துறை என்ற இடம் இன்றைய ஆவுடையார் கோயில், இதை நினைவில் வைத்துக் கொள்ளவும். இறைவனால் ஆட்கொள்ளப்பட்டாரு. இறைவன் குரு வடிவில் தோன்றி இவருக்கு உபதேசம் பண்ணாரு. தன்னிடமிருந்த அரச செல்வத்தை கோவில் கட்ட செலவிட்டார் என்பதற்காக மாணிக்கவாசகர் குற்றம் சாட்டப்பட்ட நிலையில திருவாசகத்தை பாடினாரு என்று இவருடைய வாழ்க்கையை திருவாதவூர் அடிகள் புராணம் கூறுகிறது. சுந்தரர் இந்த மாணிக்கவாசகரை பாடாததால சேக்கிழாரும் பெரிய புராணத்தில் இவரை பாடவில்லை. எனவே 14ஆம் நூற்றாண்டில் கடவுள் மாமுனிவர் பாடிய வாதவூர் அடிகள் புராணம் இந்த மாணிக்கவாசகரின் வாழ்க்கையை விரிவாக பாடுகிறது. திருவாசகத்திலே பல இடங்கள்ல இவர் தன்னுடைய வாழ்க்கை நிகழ்வுகளையும் பதிவு செய்திருக்கிறாரு. திருவாசகத்திற்கு உருகார் ஒரு வாசகத்திற்கும் உருகார் என்ற பழமொழி திருவாசகத்தின் பெருமையை உணர்த்தும். திருவாசகத்தின் ஒரு பகுதியான திருவெம்பாவையை தனி நூல் போல் சிறப்பித்து சொல்லும் மரபும் உண்டு. இந்த நூலை ஞான நூல், சைவ வேதம், தமிழ் வேதம் என்றும் சிறப்பிப்பாங்க.
திருக்கோவையார் இறைவனை தலைவனாகவும் தம்மை தலைவியாகவும் பாவித்து அகப்பொருள் துறைகள் விரவ பாடப்பட்ட ஒரு நூலாகும். பாவை பாடிய வாயால் ஒரு கோவை பாடுக என்று இறைவனே கேட்டுக்கொண்டதற்கிணங்க இந்த நூலை பாடினார் என்று சொல்லுவாங்க. 400 பாடல்கள் இதில் உள்ளன. இதனை திருச்சிற்றம்பல கோவை, ஆரணம், ஏரணம், எழுத்து, ராஜா கோவை, காமநன்னூல், ஆகமத்தின் காரணம் என்றும் சிறப்பித்து சொல்லுவாங்க. இவருடைய இயற்பெயர் தெரியாததால ஊரின் பெயரால இவரை திருவாத ஊரார் என்று சொல்லுவாங்க. அரிமர்த்தன பாண்டியன் தென்னவன் பிரம்மராயன் என்ற பட்டத்தை இவருக்கு கொடுத்தான். மாணிக்கவாசக சுவாமிகள், மாணிக்கவாசக பெருமான், பெருந்துறை பிள்ளை, வாதவூர் அடிகள், ஆளுடைய அடிகள் என்றும் இவர் அழைக்கப்படுகிறாரு. பெரியோர்களால் அழுது அடியடைந்த அன்பர் என போற்றப்படுகிறாரு. சைவ சமய குரவர் நால்வரில் இவர் ஒருவர். இவர் தன்னுடைய 32ஆம் வயதில் இறைவனோடு கலந்தார். மாணிக்கவாசகர் குறித்த பொதுவான செய்திகள் இதுதான். இனி இவருடைய பாடல்களின் சிறப்பை நம்ம பார்க்கலாம். மாணிக்கவாசகரின் பாடலின் இனிமையையும் உள்ளத்தை உருக்கும் தன்மையை உணர்ந்த வள்ளலார், அதாவது ராமலிங்க அடிகளார் என்ன சொல்றாருன்னா, வான் கலந்த மாணிக்கவாசக நின் வாசகத்தை நான் கலந்து பாடுங்கால் நற்கருப்பன் சாற்றினிலே தேன் கலந்து பால் கலந்து செழுங்கனி தீ சுவை கலந்து என் ஊன் கலந்து உயிர் கலந்து உவட்டாமல் இனிப்பதுவே என்று புகழ்ந்து பாடுகிறாரு. அடுத்து மாணிக்கவாசகர் உற்றார் ஊர் சுற்றார் யாரும் வேண்டாம், இறைவனின் திருவடி மட்டுமே போதும் என்பதை உற்றாரை யான் வேண்டேன், ஊர் வேண்டேன், பேர் வேண்டேன், கற்றாரை யான் வேண்டேன், கற்பனவும் இனியமையும் குற்றாலத்து அமர்ந்துரையும் கூத்தா உன் குறை கழற்கே கற்றாவின் மனம் போல கசிந்து உருக வேண்டுவேனே என்று பாடுகிறார். இறைவன் ஐம்பூதங்களாக இருக்கிறார் என்பதை வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாய் இன்மையுமாய் கோனாகி யான் எனதென்றவர வரை கூத்தாட்டு வானாகி நின்றாயே என் சொல்லி வாழ்த்துவேனே என்று பாடுகிறார். மாணிக்கவாசகருடைய இந்த பாடல்களை இறைவனே புலவராக வந்து தில்லையில் இவர் பாட பாட தன் கைப்பட எழுதி கையெழுத்திட்டு அவரை ஆட்கொண்டு மறைந்தான் என்று திருவாசகத்தின் சிறப்பை வாத ஊர் அடிகள் புராணம் கூறுகிறது. இந்த மாணிக்கவாசகருடைய நெறி ஞான நெறி, அதாவது சன்மார்க்கம். இறைவனை ஞான குருவாக பாவித்தவர் இவர். மாணிக்கவாசகர் பற்றிய இந்த செய்திகளை கேட்ட அனைவருக்கும் நன்றி. பல்வேறு போட்டித் தேர்வுகளுக்கு பயின்று கொண்டிருக்கும் அனைவருக்கும் மாணிக்கவாசகர் பற்றிய இந்த தகவல்கள் உதவும் என்று நம்புகிறேன்.